நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன ஒரு disturbance?
6. That is a photographers நிலைமை. சாவி எங்க போடுறதா?
சாமி எங்க போறதா? ஏங்க சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க இங்க.
எங்க எங்க எங்க
இந்த பெருமா கோயில்ல. எங்க இல்ல நிப்பாட்டாங்க.
இந்த மாதிரி கத்துக்கிட்ட விஷயம் என்னைக்குமே மறக்காதுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இதான் போட்டோகிராஃபரோட கடைசி நிலைமை. ஆம்பளை பையெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளே எடுத்துக்க வேண்டியதான். இருட்டு கடை அல்வாவை தேடி போயிட்டு இருக்கோம்.
இந்த முந்திரி
ஷாம்புல இவ்வளோ இருக்கு. வந்துட்டு கறி தோசை. What is this? வண்டி பஞ்சரு, சோலி முடிஞ்சிட்டு.
எங்களுக்கு முடிஞ்சிச்சு வேலை.
Hey hello guys, welcome back to my channel. Naanum Vlogger. ஆக்சுவலாக இப்போ திருநெல்வேலி முன்னாடி ரீச் ஆகிட்டு செம்மையாக ஒரு தூக்கத்தை போட்டு அதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம் விட்டு வெளியே வரோம். ஸோ செம்ம சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, அந்த இடத்தெல்லாம் விட பிரேம பாருங்க ஜி. ஆக்சுவலாக எங்களை 5 மணிக்கெல்லாம் வந்திருக்கேன்டாங்க, மணி 6. That is a photographers நிலைமை. காசு எங்க இருக்கு? வாங்க பவர்ஜி வாங்க கண்ணா சொல்லுங்க, அது சொல்லுவீங்களே.
இங்கே எடுத்தா பேக் லைட் தான் வரும், நம்ம ஷேடோல தான் தெரியும்.
தெரிஞ்சிட்டு போறோம். அதெல்லாம் நம்மளும் ரெக்கார்டு போட்டோனா போட்டிருக்கோம்.
அந்த காரில் கிளச் கிடையாது, நீங்க தாராளமாக ஓட்டலாம். இனிமே நீங்க தான்
ஸோ எங்கள் வண்டி இங்கே கிடக்கு பார்க்கிங்கில். மத்தியானம் ஒரு RR biryani சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம். அதோட ஃப்ளாட்டு இப்போ தான் எந்திரிக்கிறோம். லேட் ஆகிட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ போயிட்டு நெக்ஸ்ட் வெட்டிங் தான். என்னதில்
ஃபோன் அடிக்குது, 4 ஃபோன் அடிக்குது.
ஆ
ஃபோன் அடிக்கணும், நம்ம இப்போ அலாரமே வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்ல போட்டு படுக்கிறாரு.
பஸ்ஸு எங்க இங்கே உட்காந்துருக்கீங்க? இது பாருங்க, யார் கார் ஓட்டுறான்னு. சாவி எங்க போடுறதா?
சாமி எங்க போறதா? நானா சொல்லவா எங்க போகணும்னு?
என்ன பண்றீங்க? ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? ஒன்றும் இல்லை. ஜிஜக் ஜிஜக். ஃபர்ஸ்ட் இது நேராக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஓகே, அண்ட் then அவ்வளோதான்.
ஏன் பாட்டிட்டே
என்ன செய்ய போறீங்க? இந்தாங்க ஃபங்க்ஷன் பண்ணுங்க.
மொரட்டை தூக்கத்துக்கு அப்புறமா ஃபைனலாக மண்டபத்தை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் நாங்களே வந்து இறங்கியிருக்கோம். ஸோ இனிமேல் லைட்லாம் செட் பண்ணணும், திங்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ நான் எப்படி ஸ்டூடியோவில் என்ன செட்டப் இருக்குமோ ஸோ அந்த மாதிரி செட்டப் எல்லாமே பண்ணுறது தானே. அதனால் இனிமேல் போயிட்டு நம்ம ஸோ இந்த செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அது காரை பார்க்கில் போட்டுட்டு நெக்ஸ்ட் ஒர்க்கை கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு நான் ஃப்ரீ ஆகிட்டு vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ரீச் மண்டபம். ஒரு குட்டி சந்து. ஸோ அது உள்ளே தான் மண்டபமே இருந்துச்சு. Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. So function start ஆகிட்டுன்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பட்டு ஃபோட்டோகிராஃபர்ஸ்னு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளால் ஃபங்க்ஷனில் தான் நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கும். விலாக்லாம் நம்மளால் எடுக்கவே முடியல. ஸோ அப்படி இருந்தால் சும்மா பிட் பிட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங். ஸோ 7:30க்கெலாம் வர சொன்னாங்க. இப்போ டைம் 7 ஆகிட்டு. இங்கே நாங்கள் போகிறதுக்கு 30 மினிட்ஸ் ஆகும், கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் வேக வேகமாக கிளம்பி ஃபங்க்ஷனை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு இந்த ஃபங்க்ஷன் எப்படி போகுதுன்னு கண்டினியூ பண்ண முடிஞ்சா பண்ணுறேன். கல்யாணத்தையும் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ தான் அதாவது கோயிலில் வந்து தாளிக்கிட்டு கோயிலில் இந்த இடத்தோட லொக்கேஷனை ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்துருக்கு, அதை பார்த்துட்டு வாங்க.
எழுதியா?
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஸோ இந்த மாதிரி ஒரு கிராமம், இது உள்ளதான் ஆக்சுவலாக மேரேஜ். இனிமேல் மேரேஜ் முடிச்சு தான் நாங்கள் வந்து மண்டபத்துக்கே போக போகிறோம். ஸோ அந்த வேலை இருக்கும். இது முடிஞ்சால் அடுத்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு
பாஸ் பாஸ் இப்படி போனா கிச்சன் தானே, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில சோத்து வந்துடும்.
இப்படி இப்படி போனா கிச்சன் தானே.
பசிக்கும்ல பாஸ் எங்களுக்கும்.
எப்ப பார்த்தாலும் பசி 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 பசின்னு
எவ்வளோ நைட்டு ஃபுல்லா எவ்வளோ பெரிய ஒரு படைகளையும் தடைகளையும் தாண்டி வந்து இன்னைக்கு கல்யாணத்தை எடுத்திருக்கோம்.
கல்யாணம்னா ஒரு கலவரம் இருக்கும் தான் காய்ஸ். ஆனால் வீட்டுக்காரங்களுக்கு கலவரம் வந்து நானும் பார்த்துருக்கேன்.
கலவரம் இருக்காது. எங்களுக்கே வந்துட்டாங்க கலவரம் எங்களுக்கே
ஆனால் எங்களுக்கே அந்த கலவரம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். வந்திருக்கிறதுக்கு முன்னாடி. பட் வந்த இடத்துலலாம் நாங்கள் வந்து பேக் பண்ணிட்டு கிளம்புற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது கொஞ்சம் புதுசு அந்த மாதிரி.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்
ஃப்ரெண்ட்ஸுங்கிறனால எல்லாரும் மாப்பிள்ளை நீங்கள் நினச்சிருந்தா உடனே மாடியில் போய் காய போட்டிருப்பீங்க.
நான்லாம் நினச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், 10 வருஷம் கூட ஆயிருக்காது எனக்கு.
இப்பெல்லாம் விவசாயங்க பெருமா கோயில் அது. ஏங்க சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க இங்க.
எங்க எங்க எங்க
இந்த பெருமா கோயில்ல.
எங்க இல்லைங்க, அங்கதான்.
ஏ நிப்பாட்டாங்க, மாப்பிள்ளை போயிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை போய் சக்கரை பொங்கல்
சக்கரை பொங்கல்
இங்கே தானே ஃபோட்டோ
நின்றுட்டாங்க.
இங்கதான் போறாங்க.
கேட்டாங்க.
சக்கரை பொங்கல்,
ஆமா, இங்கே தானே ஃபோட்டோ கேட்டாங்க.
சக்கரை பொங்கல். இது மாப்பிள்ளை இறங்காதீங்க, நிறுத்து நிறுத்து வண்டி. இறங்க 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 இறங்க. சக்கரை பொங்கல் எங்க தருவாங்க?
இங்கே தருவாங்க.
காய்ஸ் சக்கரை பொங்கல் தரேன்ருக்காங்க.
சும்மா சொல்றாங்க.
சும்மா சொல்றீங்களா?
ஏங்க உண்மையா தருவாங்க, நீங்க இங்கே உட்காருங்க.
தரலன்னு வச்சுங்களேன். காய்ஸ் இப்போ சக்கரை பொங்கல் தராங்களாம், இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். காய்ஸ் மோசம் போயிட்டோம், கோயிலே பூட்டி கிடக்கு. சக்கரை பொங்கல் தரேன்னு சொல்லிட்டு சக்தி நம்மளை ஏமாத்திட்டாரு. என்ன எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை ஊர்வலம் வராங்க. அப்புறம் வெட்டிங் முடிஞ்சுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நாங்கள் வந்து ஊருக்கு தான் போகிறோம், காரைக்கால். அது ஒரு 7 hour travel. இதுதான் வெட்டிங் விலாக்னு நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம்னு ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. ஏன்னா நான் வந்து இங்கே வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா 2 வருஷம் ஆகிட்டு நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து ஆஃப்டர் 2 இயர்ஸ் நான் கேமரா ஹோல்ட் பண்ணி ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறேன் ஒரு 2.5 வருஷம் கழிச்சு. ஏன்னா நான் குவைத்துக்கு போனதுலேருந்து எல்லாத்தையுமே டோட்டலாக கேமரா பிடிச்சதெல்லாம் அதில் விட்டுட்டேன். பட் எனக்கு உள்ளேயே ஒரு பெரிய இது என்னென்னா, படித்து வர்றதை விட அனுபவத்தில் வர்றது வந்து ஒரு பயங்கரம்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நான் அந்த ஃபீல்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அனுபவம் தான். ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து கற்றுக்கிட்டேன், நானாக கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயம் என்றைக்குமே மறக்காதுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா இப்போ நான் கேமரா ஹோல்ட் பண்ணி ஒரு ஃபங்க்ஷனே மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம். பட் எனக்கு எந்த வித இதுவும் தெரியல. 2 இயர்ஸ் டச் விட்ட மாதிரியான ஃபீல்லாம் இல்லவே இல்லைங்க. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறோம். மண்டபத்துக்கு போயிட்டு அப்புறமா நான் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு விளாகாக கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். அப்படி இல்லைனா நாங்கள் இந்த மேரேஜை முடிச்சுட்டு எங்கே போகிறோங்கிறத கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் என்னென்ன லூட்டிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஃபைனலாக வெட்டிங்கை முடிச்சுட்டு பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கார்த்தினா எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு?
இன்னும் விளாக முடியலையா உனக்கு?
அது
இதுலயே பேச லைவா பேசிட்டு இருக்கியா?
அதெல்லாம் லைவா தான் ஓடிட்டு இருக்கு.
ஃபைனலாக எங்களோட வெட்டிங் ஷூட்டை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருட்டுக்கடை அல்வா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் போய் வாங்கிட்டு போகணும்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
5 மணிக்கு திறப்பாங்களா கடை?
ஸோ அது போகும்போது
முறுக்கு இதுதான் கடைசி மிச்சம்.
கடைசி மிச்சம் இருக்குதானா?
முறுக்கு தான்
பார்சலில் போட்டதா?
காரில் ஏற்றி போடுங்க, போகும்போது சாப்பிட்டுட்டே போவோம்.
அவன்கிட்ட மூஞ்சி காட்டினியா தின்னுக்கிட்டே இருப்பாங்க.
டப்பாவோட எடுத்துக்கலாம். சக்தி
ஸோ லைக் இது வந்து ஒரு வெட்டிங் மாதிரி தெரியல, ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்கு. ஃப்ரெண்டு கல்யாணமா
ஏன்னா
உனக்கு சம்பளத்துக்கு போல இது கொடுத்துலான்ற. காரில் போகும்போது கூட்டிக்கிட்டே போடுவான்.
இல்லை, எனக்கு கொலஸ்ட்ரால்.
என்னது க்ளோஸ் குளத்தாலும் 5 முறுக்க தின்று தான் வருவான்.
கொலஸ்ட்ரால்.
இதுதான் ஃபோட்டோகிராஃபரோட கடைசி நிலைமை. ஆம்பளை பையெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளே எடுத்துக்க வேண்டியதான். உள்ள என்ன இருக்கு?
லட்டு இருக்கும்.
முறுக்கு லட்டு இருக்கா? லட்டு நல்லா இருக்கும். அப்புறம் 2-3 தாம்பளை போய் சேர்த்து போடுங்க.
லட்டு போடுங்க.
எல்லா பையில போடு, நான் சொன்னேன் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேணுமா? ஸோ ஒரு வெட்டிங்னு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு ரூம் போட்டு கொடுத்தாங்க. அங்கே வந்து எங்களோட திங்ஸ்லாம் இருக்குது, ட்ரெஸ்லாம். ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 hour. So இங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம் அப்படின்னா நேராக இருட்டுக்கடை அல்வா கடைக்கு போயிட்டு அல்வா வாங்கணும். அதுக்கப்புறமா மதுரையில் பவர்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே ட்ரை பண்ணிட்டு தான் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். இதான் எங்களோட பிளான் இங்கேருந்து கிளம்பும்போது. ஸோ இதை நான் அப்படியே கண்டினியூ பண்ணியே வீடியோவாக போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then next லாகாக கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கிறேன். இப்போ இங்கேருந்து கிளம்பி போயிட்டு எல்லாருக்கும் செம்ம டயர்டுங்க, சரியான டயர்டு. இங்கே பாருங்க, எல்லாம் திங்ஸை பின்னாடி அடுக்கிட்டு இருக்காங்க. நான் ஏசியை போட்டு ஜம்முன்னு இருக்கேன். ஸோ இப்போ கிளம்புறேன், வந்து மீட் பண்ணுறேன். ஹாய் காய்ஸ், ஃபைனலாக நம்ம சொன்ன இருட்டுக்கடை அல்வாக்காக வந்துட்டோம். ஃபங்க்ஷனை முடித்தோம். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு.
அடுத்து வாங்கல.
ஸோ ஆஃப்டர் ரெஸ்ட் இருட்டுக்கடை அல்வாவை தேடி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக எந்த லெஃப்ட் வளையணும்?
லெஃப்ட்.
அதுதான் எந்த லெஃப்ட்டு?
அதான் அதான்.
லாஸ்ட் வந்து 200 மீட்டர்.
கோயிலோட போய் முட்டுது. ஸோ ரெண்டில் ஒரு கோயில். இங்கே வந்து ரெண்டு கடை இருக்கான். ஒன்று இருட்டுக்கடை அல்வா, இன்னொன்று இருட்டு கடையில் வேலை பார்த்தவர் தனியாக திறந்த RS அல்வான்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. நம்ம இங்கேயே வண்டியை போட்டு தான் இறங்கி போய் வாங்கணும்.
பஸ் சாம்பிள் கொடுத்தா சாம்பிள் கேட்ட தருவாங்களா?
சாம்பிள் தருவாங்க.
சாம்பிள்
போக முடியாதா?
நீ சாம்பிள் மட்டுமே 1 கிலோ கேப்பிய எப்படிதாங்க?
சரி, யாராச்சும் இறங்குறீங்களா?
சக்தி இறங்கி கேரு, சாம்பிள் இருக்கான்னு கேளு.
இதுல இது போகுது, ரோடு போகுது, அந்த ரோட்ல போகணுங்க.
இதுல போகணுமா?
என்னங்க இந்த கோயிலுக்குள்ள வண்டி வரல?
என்ன கோயிலுக்குள்ள வண்டி போயிட்டு இருக்கு, காட்டுங்க அதை.
இல்ல இது ஆர்ச்சி இருக்கு, ஆர்ச்சி தான் அது.
அற்புதமான
ஆர்ச்சா? என்ன கோயில் உள்ளங்க?
கோயில் தாங்க, கோயிலுக்குள்ள போகுதுங்க.
கோயில் அங்க இருக்கு. அதனால கோயிலுக்கு முன்னாடி இதுவும் கோயில் தான். ஏன்னா கோயில் சம்பந்தப்பட்ட திங்ஸ் ரெண்டு சைடும் கடை இருக்கு.
ஏதாச்சும் பேசுறது பேசுறது.
அடுத்து போங்க, அடுத்து லெஃப்ட்.
யாரே அது அங்கிள்? அடுத்த
நெல்லையப்பறாங்க, நெல்லையப்பர்.
ஐயோ அந்த பாட்டு போடுங்கப்பா, சோனியா சாங்.
மக்களே, அல்வா வாங்க வந்தாங்க எல்லாம் பார்க்கிங்கே இல்லைங்க. நடு ரோட்டு வண்டி அப்படியே ஓரமாக போட்டு வந்திருக்கேன். இங்கே எல்லா வண்டியுமே மேக்சிமம் நடு ரோட்டில் தான் கிடக்கு. நம்ம கார்த்தி என்ன தான் சொன்னார், நீங்கள் நடு ரோட்லேயே போட்டு வாடா, வரதை பார்த்துப்போம் அப்படின்ட்டு.
என்ன அவ்வளோ பேரை போட்டிருக்காங்க, நம்ப மாட்டேன் நான் அடைக்க.
வரதை பார்த்தோம்னா ஃபைன் கட்ட போகிறது நான் இல்லைல்ல, நீங்கள் தானே.
போட்டாம இருப்பேன்.
யாருக்கு?
அவங்க போட்டு பிடிச்சி நிற்கிறாங்க.
ஸோ இப்போ அல்வா கடை ஒரு சந்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதுக்கு தான் இப்போ போகிறோம்.
நாங்களே ஒரு வீடியோ பார்த்தோம்.
என்ன பண்ணுறது, முன்ன பின்ன நம்ம இந்த ஏரியாக்கெலாம் வந்துருந்தோம்னா நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். திடுதிப்புன்னு வந்து குதிச்சோன்னா நமக்கு என்ன தெரியும்?
6 வருஷம்.
எங்கே இருக்கு? லைக் இந்த இருக்கு பாருங்க, RS அல்வா. இதுக்குள்ளதான். ஸோ இதுக்குள்ளதான் இருட்டுக்கடை அல்வாவும் இருக்குதான். அங்கே விலை ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு தெரியல, வாங்கினவங்க சொல்கிறாங்க கொஞ்சம் ஒரு 20 ரூபா 30 ரூபா கூட இருக்கு அப்படின்ட்டு. ஸோ நான் சொன்னேன் எங்கள் கூட வந்தவங்கள காரை வந்து பார்க்கிங்லாம் போட முடியல, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் சாம்பிள் டேஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு காரை ஒரு மாதிரியா பார்க்கிங்கை போட்டு வந்துட்டேன். அதனால என்னை பார்த்தோன்னே எல்லாம் ஒரு மாதிரி ஷாக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது சந்து. இங்கே இருக்கு RS.
நம்ம காய்ஸ் அதுக்குள்ள சாம்பிள் வாங்கி திட்டாங்க.
அங்கே பாருங்க சாம்பிள் வாங்கி விட்டுட்டு சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக வயிற்றால தாங்க போவோம் அவங்களுக்கு, அடிச்சு சொல்கிறேன். அஞ்சு வயிற்றால தான் போவோம்.
அதுக்குள்ள சாம்பிள் தின்ட்டாங்க, வயித்தால போட்டான்.
எங்க
சாம்பிள் கொடுத்து
பால்கோவாவா?
வீடியோ வயித்தால போட்டான் அங்கேயே பார்த்துட்டு.
பிஸ்மில்லா.
இது எடுத்துங்க, இது இருக்கு.
1210.
ஏய், நீ ரேட்டை மட்டும் கேட்டு கேட்டுவிட்டு சாம்பிள் வாங்கி தின்னுட்டு வீட்டுக்கு வரலாம்னு பார்க்காத.
இது முடிஞ்சு கேளுங்க.
அல்வா.
முந்திரி அல்வா இருக்கு, 500 ரூபா கிலோ.
ம் ம் ம்
சாதா அல்வா 300 ரூபா கிலோ. உங்களுக்கு என்ன வேணும்?
முந்திரி அல்வா, சாதா அல்வா.
முந்திரி அல்வானா எப்படி இருக்கும்? அது டேஸ்ட் காட்டுங்க.
அண்ணா
முந்திரி அல்வா காட்டுங்க கொஞ்சம். முந்திரி அல்வா
சாம்பிள்
காரை பார்க் பண்ணிட்டு லேட்டாக வராங்க.
நானால பண்ண முடியாது, பார்க்கிங்கே இல்லைண்ணா.
இது நார்மல்
இந்த கடையை தேடுறதுக்குள்ள போதுமான ஆயிட்டுண்ணா.
இது நார்மல் டேஸ்ட்.
நார்மல் டேஸ்ட் பார்த்துட்டேன் நான். இப்போ எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறவர் நம்ம பவர் சக்தி.
என்ன ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
நாங்கள் சாம்பிள் இவ்வளோ இருக்கு,
இந்த முந்திரி போதுமா? போமா வீட்டுக்கு.
வீட்டுக்கு போவாங்க.
அப்படியே சாம்பிள் வாங்கியே 1/4 கிலோ எடுத்துட்டு போயிட்டோம்.
அண்ணா அவருக்கு போட்டாச்சுண்ணா 1 கிலோ. ஆ okay.
So like this is முந்திரி அல்வா.
நான் போடுங்க, முடிங்க, பிடிச்சிங்க பிடிச்சிங்க. எங்கேயா சாம்பிள்? இந்தா.
ஹலோ,
எனக்கு வேணாங்க. ஆ 1 கிலோ முந்திரி வேணுமா உங்களுக்கு? என்ன நார்மல் வேணுமா?
முந்திரி அல்வாவில் முந்திரி போட்டிருக்கு, நார்மல் அல்வா நார்மலாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன வேணும் தான் கேட்குறாங்க.
கண்டுபிடிச்சா கிண்ண சாதனை.
இது பார்த்தீங்களா, காசு கொடுத்தாங்களா ஓசியில் வாங்கணும். சாம்பிளே இவ்வளோ கொடுக்குறாங்க.
வாங்கல, நம்ம ஊர்ல வாங்கல, நம்ம இருக்கா?
அது அவங்க ஊர்ல தான் வாங்கணும்.
இங்க இல்லையா?
கோபா காட்டுவாங்க, கோபா காட்டுங்க. இன்னொரு சாம்பிள் காட்டுவோம். தலா அதாவது பைய எடுத்து வந்துடலாம்.
என்னங்க சொம்புல
சாம்பிள் இது அழகா நீங்கள் கட்டிட்டு இன்னொரு சாம்பிள் கேட்டால் கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபில் பண்ணி நம்ம காரில் போகும்போது சாப்பிட்டு போகலாம்ல. ஏன் சாப்பிட்டு போகலாமா?
ஆடியன்ஸை பார்த்து கேட்குறியா? காட்ட போலாமே.
வர நீங்கள் பைய எடுத்து வந்தீங்கன்னா சாம்பிளே இவ்வளோ கொடுக்குறாங்க.
கொஞ்சம் நான் சொல்லிட்டீங்களா நீங்க? 2 1/2 கிலோ வேணுமா?
நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் வேறு வாங்குவோம்ல. நான் வர வரையும் மிச்சம் சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
வேற நம்ம இந்த மிச்சம்
பத்து எனக்கு அவ்வளோதானே?
உனக்கு அவ்வளோ.
காய்ஸ், இது வந்து புதினா மிச்சரு. அதாவது சாம்பிள் கேட்டால் 1 கிலோ சாப்பிட்ருக்கோம் பார்த்துங்க.
அளவுக்கு நான் முந்திரியில் 1/2 கிலோ, நார்மல் 1/2 கிலோ.
ஓகே தான் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு. பச்சை மிச்சர்.
ஏங்க எல்லாத்துலேயும் சாம்பிள் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கீங்க, ஆர்டர் பண்ண என்ன வரல.
அதான் தம்பிட்டாங்க பாரு, வந்துட்டு பாரு.
கொடை நீங்க
லவ் பண்ணிருக்காப்பா.
யார நாயவா? இந்த கடை வந்து இந்த சந்தூரில் தான் இருக்கு guys. இதில் வந்தீங்கன்னா RS halwa. So கூட்டமாகவே இருக்குது. சின்ன சந்து தான், பார்க்கிங்லாம் ரொம்ப கஷ்டம் தான். நீங்கள் ரொம்ப பார்த்து பார்க்கிங்கை போட்டு வர வேண்டியதான். திருநெல்வேலி அப்படின்னாலும் இருட்டு கடை அல்வாமாங்க, இருட்டாலாம் இருக்காது. பாருங்க, நகை கடை மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து ஏன் இந்த RS halwa இருட்டு கடை அல்வா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்குது. அது வந்து இந்த ஊரில் உள்ளவங்க சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அங்கே வேலை செஞ்சவர் வந்து இங்கே வந்து இந்த RS halwa அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணிட்டாரு. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லோக்கல் பீப்புள் சொன்னாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் நாங்களே இந்த அல்வா வாங்கியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே வண்டி எடுத்துச்சுன்னா ஆமாம் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க.
நம்ம பசங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம்
வாங்கினது மட்டும் இல்லை, அங்கே பாருங்க ஏமாஸ் சாம்பிளே வாங்கிட்டாருங்க.
ஒரு கிலோ சாம்பிள் தந்துருவோம்.
சாம்பிளே அவ்வளோ சாப்பிட்ருக்காருங்க அவரு. முறுக்கு கொடுங்க முறுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சாம்பிள். அவங்களும் தொட்டு கூட அழுத்து போல. சாம்பிள்னாலும் சும்மாலாம் சாம்பிள் கிடையாது, எப்படியும் ஒரு 100 கிராம் மேலே இருக்கும் போல.
கொடுத்தாப்ல
நல்லா பல்கான ஒரு சாம்பிள்.
அல்வா கொடுத்தாரு, பால்கோவா கொடுத்தாரு.
பால்கோவா கொடுத்தாரு, மிச்சர் கொடுத்தாரு. இது என்ன மிச்சர்னு கேட்டேன், பேரெல்லாம் சொல்ல, எடுத்து கையில் கொடுத்துட்டாரு, சாப்பிடுங்க தம்பின்னு ஒரு பவுலில். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா பசியில் வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போங்க. ஸோ நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு எங்கே அப்படின்னா மதுரை பவர்.
அடுத்து எங்க சந்திக்கிறோம்? பவர்ல மதுரை பவர்.
ஸோ மதுரை பவருக்கு போகிறோம். அங்கே போயிட்டு பவராக சாப்பிட்டுட்டு வண்டியை ஓட்டிட்டு நெக்ஸ்ட் ஊருக்கு தான். ஸோ பவர் ஹோட்டலில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். Hi guys, welcome back to my channel. So சொன்னேன் இல்லையா பவர்னு, அந்த பவர் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு கறி dosa, what is this, mutton chukka, கறி தோசை, இட்லி, this is ஈரல். ஸோ இதுக்கு கூட அவங்க கொடுக்குற கிரேவி. ஸோ இதெல்லாம் இருக்குது.
தண்ணி பாட்டில்
தண்ணி பாட்டில் என்னது?
எல்லாத்துக்கும் தண்ணி பாட்டில்
ஆமாம், தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்க வாய்ஸ். ஸோ இது வந்து கறி தோசை. ஸோ லைக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோசை ஸ்டஃபிங்கில் வந்து எக்கு ஆட் பண்ணியிருக்காங்க உள்ள கறி, அந்த கறியை வந்து கைமா கீமா போட்ட மாதிரி. ஸோ பிக்கும் போதே நாக்கெல்லாம் ஊறுது.
நாக்கெல்லாம் ஊறுதான், என்ன தண்ணி ஊத்தாது.
இந்த ஃபஸ்ட் டைம் கறி தோசை சாப்பிட்றேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கறி தோசை வந்து கிரேவிலாம் எதுவுமே தேவையில்லை, சும்மா வெறும் தோசையை சாப்பிடலாம். என்ன இருக்கு? அண்டு
இட்லி நல்லா இருக்கு.
இது மட்டன் சுக்கா பீஸ் பீஸாக போட்டு ஆனியன்னு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு கடிதம் வரணும்ண்ணா.
ஆனியன் ஆனியன் வேணாம், வேணாம் வேணாம். நான் இன்னொரு கறி தோசை வரணும்.
என்ன
இல்ல, கறி தோசை ஒண்ணு வரணும்.
மட்டன் மாதிரி சொல்லுங்க,
யாரும்
இருக்கு. அந்த கறி தோசையோட இந்த மட்டன் சுச்சா மிக்ஸ் பண்ணி இதுவே செம சூப்பரா இருக்கு. சரியான என்ன சூப்பரா இருக்கா? திரும்பி சொல்லுங்க.
மக்களே, இந்த மாதிரி மக்களான காமெடி எல்லாம் பார்த்து யாரும் மாட்டிக்காதீங்க.
இதெல்லாம் அடி வேரோட ஆரம்பத்திலே அழிச்சிடணும், இல்லைன்னா
என்னோட கொஞ்சம் கம்மியா.
நடுவிலே அழித்து விட வேண்டிய
கருவழியே அழிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா வளர்ந்து வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார், நடிப்பு அரக்கன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில வந்துடும். நீங்க மதுரை சைடு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அதே ஆனியன்ல ஃப்ரை பண்ணி சொல்லுவாங்க.
நாங்க உங்களுக்கு தானே மூளை ஆர்டர் பண்ணீங்களா? இல்லை இல்லை உங்களுக்கு தான்.
நக்கல்யா அவனுக்கு.
செம்ம க்ரௌடா இருக்குது. நாங்க கடை உள்ள வந்து அதுலேயே ஒரு கடை
இதுதான் சொல்லிட்டு இங்க வந்து
சொன்னாங்க இங்க சாப்பிட்டாங்க.
Nikki cinematic
Cinematic and
group.
Success all group. வேற என்ன சொல்லணும் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருங்க, நான் அப்புறமா பேசிக்கிறேன். சொல்லுங்க,
விக்கீஸ் ரெசிபி தோசை கடை அளவுக்கு ஒரு சிக்கன் தோசை கிடைக்கல இங்க. பட்
நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சாப்பிட கூட பேசக்கூடாதுன்னு இருக்காங்க.
அதை தான் நான் பேசிட்டு, நான் தானேங்க பேசுறேன், நீங்க பேசாம இருக்கீங்க, பேச விட மாட்டீங்களா?
எனக்கு பிடிக்கல பாத்துறேன்.
சரி காசு தான் பேச விட மாட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஊருக்கு போகலாம், சாப்பிட்டுட்டு வரேன். இப்போ கறி தோசையை சாப்பிட்டாச்சு செம்மையா. இங்கே ஃபேமஸ் என்ன அப்படின்னா அந்த வெங்காய கறி அப்படின்னு சொல்றாங்க. கறியை வந்து தொக்கு மாதிரியோ ஏதோ கைமா மாதிரி போட்டிருக்குமா. லைக் வந்ததோட அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன் எல்லாம் என்னைய பார்க்குறீங்க? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெறும் இலையோட உட்காந்துருக்கோம், எப்படா வரும்னு. செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஆனால் ஒரு பெரிய விஷயம் தான், அவ்வளோ கூட்டத்தையும் சமாளித்து எங்களுக்கெல்லாம் சாப்பாடு வந்த உடனே ஒரு கறி தோசை குடிச்சிட்டாங்க இருந்த பசிக்கு. இங்கே இட்லிக்கு நல்லி எலும்பு செத்த நேரம் இருங்களாம்.
அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை சார். எல்லாம் பண்றது சத்தனா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்?
ஆடியோ கேட்ச் ஆகுதுல.
இது அப்படியே என்ன பண்ணா தமிழ்ல கட் பண்ணி சித்தப்பா ஆங்கிரி ஆங்கிரி மூமெல்லாம் போட்டுருங்க.
ஒரு ஆங்கிரி பேடு, ஒரு ஆங்கிரி பறவை குருவி.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுரும்.
4 பரோட்டா, 1
பரோட்டா இங்க
எனக்கு வேணாம்,
2 தலை வேற யாருக்கு?
எனக்கு வேணாம், வேணாம், எனக்கு வேணாம்.
ரைட், இந்த பரோட்டா இதுதான் வெங்காய கறி.
வெங்காயத்தே காணோம்.
பரோட்டாவோட அந்த வெங்காய கறி அப்படியே ஒரு குழப்பு குழப்பி.
ஏன் தெரியல, ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
தூக்கத்துல தூங்க விடாம சாப்பாடு சாப்பிடுவோம்.
நான் சொல்லணும்னா ஸ்பைசஸ்லாம் அந்த அளவுலாம் இல்லைங்க, அதான் ஹைலைட்டே. ஏன்னா நம்மளால எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்படிதான் இருக்கு,
ஆமா, ஏணி பெருசா இருக்கு, இறங்கிட்டே இருக்கும்.
பயங்கரமா இருக்கு.
சரி, நம்ம சீக்கிரம் சாப்பிட்டு போயிடுவோம்.
இந்த மாதிரி கறி தோசை கறி மாதிரி வைக்கிற பத்தியா?
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாத்தையுமே ட்ரை பண்ணலாம். எல்லாத்தையும் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நல்லா தூங்கிட்டு வந்தாங்கல்லாம். அவங்கள எழுப்பி இப்போ சாப்பிட கூட்டம் தான் தெரியுமா? என் தப்பு. மணி 11 மணி ஆகுது. அதேமாதிரி இந்த ஹோட்டலோட டைமிங் மதியம் 12லேருந்து நைட்டு 12 வரைக்கும் தான். சொல்ல என் தலைவன் சொன்ன மாதிரி இந்த ஆப்பாயில சைடு பிடிச்சி தூக்கணும், உடையக்கூடாது.
சரி, நான் டெஸ்ட் பண்றேன். அது விழுமா விழாதான்னு எனக்கு தெரியல. ஆண்டவரே, விழுவல.
அடா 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 அடா.
ஏங்க, அதை வாங்கி அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஆறி போன ஆப்பாயில எப்படியும் உள்ளது.
சூடா இருக்கு.
இதான் பவர் ஹோட்டலு. என்னடா சாப்பிட்ட பிறகு வெளியே வந்து காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஸோ நான் வந்தது லேட்டானனால நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நேராக போய் சாப்பிட போயிட்டோம். வரும் உள்ளே போகும்பொழுது பயங்கரமாக இருந்துச்சுங்க இந்த இடம். நிறைய கறி கிரிலாம் வச்சுருந்தாங்க. இப்போ அன்டைம்ங்கிறனால ஸோ இதெல்லாம் எதையும் காணோம். நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை. கூகுள்லேயே அவங்களோட லொக்கேஷன் இருக்குது. ஒத்தக்கடை, காளவாசல், மதுரை. ஸோ இதுதான் அவங்க கடை. மக்களே எல்லாம் முடிஞ்சிட்டு, வண்டி பஞ்சரு, சோழி முடிஞ்சிட்டு, அவ்வளோதான்.
எங்களுக்கு முடிஞ்சிச்சு வேலை. வேற போக முடியாது, பஞ்சம் கட்டுறாங்கடா.
அவ்வளவுதானே, செல்ல பொண்ணு, அவ்வளவுதானே, நேரு நின்று.